அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் புதன் இணைவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சூரியன் புதன் இணைவு அப்படிங்கிறது ஜாதகத்தில் முக்கியமான ஒரு இணைவாக பார்க்கப்படுது. இதை வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய கிரகம், புதன் அப்படிங்கிறது இந்த நிர்வாகத்திறமையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் ஒன்று சேரும் பொழுது ஒரு அபரிவிதமான ஒரு நிர்வாகத்திறமை, ஆளுமை திறமை, அந்த திறமை எல்லாமே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறதுனால இந்த இந்த இணைவு வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான இணைவுகளில் இதுவும் ஒரு இணைவு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த இணைவு இருக்க பெற்றவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த இணைவை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்பு வந்து சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு கூட சொல்லுவோம். யோகம் அப்படின்னா இணைவு, புதன் அப்படிங்கிறது புதன், ஆதித்யன் அப்படிங்கிறது சூரியன். ஸோ அப்போ புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் அதை வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதன் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே சூரியனுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு கட்டம் மட்டும்தான் போகும், அதை தாண்டி போகாது. சூரியனோட இருக்கும், சூரியனோட ஒரு கட்டம் முன்னாடி போகும், ஒரு கட்டம் பின்னாடி இருக்கும். ஸோ இப்படி மாறி மாறி இருக்குமே தவிர அதை தாண்டி போகாது. நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்கள், சூரியனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருக்கக்கூடியது தான் நம்ம சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சூரியனோட காரகத்துவங்கள்லாம் அப்படி என்ன இந்த இணைவோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சூரியனோட காரகத்துவங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், என்னென்னலாம் பாருங்கள். தலைமைக, இப்போ சூரியன் அப்படிங்கிறது ஒரு தலைமை கிரகம். அதாவது நவ கிரகங்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கிரகம், நவ கிரகங்களுக்கும் தலைவன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைமை கிரகம், தலைமை பண்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆளுமை திறன் அப்படிங்கிறது சூரியன் கிட்ட இருக்கும். அதிகாரம் செய்யக்கூடியது இந்த சூரியன். அதாவது ஆளுமையுடன் கூடிய அதிகாரம், உருட்டல் மிரட்டல் இல்லாமல் ஒரு ஒரு தோரணையாக ஒரு பேசி ஒரு வேலையை வாங்குறது, அந்த அதிகாரத்தை சொல்கிறேன். அது வழி நடத்தக்கூடியது, பத்து பேரை லீட் பண்ணக்கூடியது, அரசாங்கம், அரசியல், அரசு பதவி, சுய கௌரவம், உறவினர்களில் வந்து அப்பாவை குறிக்கிறது, நம்மளுடைய உயிர் ஜென்மம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ அதை குறிக்கக்கூடியது. இது எல்லாமே பார்த்தோம்னா சூரியன் தான். ஸோ அப்படிங்கிறது சூரியன் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையான ஒரு திறமையை வந்து தனக்குள்ளே வச்சிருக்கு. புதன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கல்வி, நிர்வாக திறமை, திட்டமிடுறது. திட்டமிடல் அப்படிங்கிறது சூரியனுக்கும் வரும், புதனுக்கும் வரும். புதன் அப்படிங்கிறது யோசித்து திட்டமிடுதல், சூரியன் அப்படிங்கிறது இந்த வேலை இப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு அனுமானத்தில், ஒரு இப்படி செஞ்சால் இப்படி நடக்கும் அப்படின்ட்டு ஒரு அனுமானத்தில் செய்யக்கூடிய அந்த ஆளுமை அப்படின்ட்டு கூட நம்ம சொல்லலாம். ஸோ திட்டமிடுறது, கணிதம், புத்திசாலித்தனம், பேச்சு திறமை, புதுமையான யோசனை, ஒரு புது புது விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்குறது, செஞ்சு செஞ்சு பார்க்கறது, அப்புறம் சமயோஜித புத்தி, அதாவது நேரத்துக்கு தகுந்த போல் சிந்திச்சு செயல்படக்கூடிய அந்த திறமை, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது வந்து புதன்.
அந்த புதனும் சூரியனும் சேர்ந்துருக்கிறத நம்ம புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம், நிபுணத்துவ யோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ இப்படி இருந்தால் என்னங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யாருடைய ஜாதகத்தெலாம் இந்த இணைவு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆளுமை திறமை இருக்கும், நிர்வாக திறமை இருக்கும், பேச்சு திறமை இருக்கும், தலைமை பண்பு அப்படிங்கிறது அதிகமாக நிறைஞ்சிருக்கும். தலைமை பண்பு அப்படிங்கிறது எளிமையாக அமைஞ்சிரும். சும்மா நான் நிறைய பேரை பார்த்துருப்போம், ஒரு கம்பெனியில் வந்து பத்து பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு ஒரு மிஷின் ஆப்ரேட்டராக இருக்காங்களா, மிஷினை மட்டும் தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு அக்கௌண்ட்ஸாக இருக்காங்களா, அக்கௌண்ட்ஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்த இணைவு இருக்கிறவங்க ஒரு வேலைக்கு போவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் பார்த்துட்டு அடுத்தடுத்த எப்படின்னா லேபராக ஜாயின் பண்ணுவாங்க, ஆப்ரேட்டராக மாறுவாங்க, அப்புறம் டீம் லீடராக ஆவாங்க, அதுக்கப்புறம் சூப்பர்வைசராக ஆவாங்க, அப்புறம் பிளான்ட்டு ஹெட்டாக ஆவாங்க, மேனேஜர் ஆவாங்க. இப்படி போகிறாங்க இல்லைங்களா குயிக்கான டயத்தில். ஸோ அது எல்லாமே இவங்க வந்து இந்த சூரியன் புதன் அந்த இணைவு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கை கூடும். அது ஏன் அப்படின்னா, தனக்கு கீழே எத்தனை பேர் வேலை செஞ்சாலும், ஒரு நூறு பேரே வேலை செஞ்சாலும் அவங்கள வந்து தன்னுடைய ஆளுமையை பயன்படுத்தி நல்லா வேலை வாங்கக்கூடிய திறமை அப்படிங்கிறதுக்கு இவங்களுக்கு இருக்கும். அதுதான் அந்த சூரியன் புதன் இணைவோட ஒரு முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையை எந்த நேரத்தில் எப்படி செய்யணும், யார்கிட்ட எப்படி பேசி வேலையை வாங்குறது, யார்கிட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்தா எப்படி பயன்படுத்தணும். இப்போது கீழே நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரையும் போய் பேசி அவங்க வேலை வாங்க போகிறதில்ல. அதில் பத்து பேரை கூப்பிட்டு அந்த பத்து பேரை செலக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதாங்க உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இந்த பத்து பேரை கூப்பிட்டா இந்த பத்து பேர் எப்படி வேலை செய்கிறாங்கன்னா அவங்க முன்னாடியே கணிச்சு வச்சுருப்பாங்க, ஒரு கணக்கு அப்படிங்கிறத போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பத்து பேரை கூப்பிட்டு நீ அந்த தொண்ணூறு பேரை இப்படி தான் வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு இருபது பேரை பிரித்து விட்றாங்க இல்லைங்களா. ஸோ இப்படிலாம் பிளான் பண்ணுறது இந்த சூரியன் புதன் இணைவு அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்ட எப்படி பேசுனா எந்த வேலை நடக்கும், பணிஞ்சு பேசணுமா, அதிகாரத்தை யூஸ் பண்ணணுமா, இல்லை அப்படிங்கிற எல்லா தன்மையும் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூப்பர்வைசர்லாம் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், நல்லா சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான வேலையை வந்து கரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த திறமை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு சமயோஜித புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கிறதுனால நேரத்துக்கு தகுந்த போல் செயல்பட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து அதுக்கான சொல்யூஷனை வந்து இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பிரச்சனையா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து இவங்க ஈஸியாக முடிச்சிருவாங்க. அதுமாதிரி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எதை பற்றியும் வந்து ஒரு கேர் பண்ணிக்காமல் பெருசாக டிஸ்டர்ப் அவங்க டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு டஃப்பான வேலையை கொண்டு போய் உங்கள்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதை பற்றி பெருசாக கேர் பண்ணிக்காமல் அதை அதை வந்து எப்படி சரியாக கொண்டு போகிறது அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கை வந்து இவங்களே முன்னாடியே போட்டு அதை கரெக்டாக செயல்படுத்துவாங்க. அது வந்து இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். வேலை வாங்கக்கூடிய திறமை வந்து இவங்கள்ட்ட நிறையவே இருக்குது.
இவங்க வந்து சுய கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால அடுத்தவங்கள்ட்ட பணிஞ்சு வேலை செய்ய மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது எளிமையாக வந்துடும். டக்கு டக்குன்னு போயிட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு ஒரு வேலையை முடிச்சுட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்னு தான் நினப்பாங்க. சுய கௌரவம் அதிகமாக இருக்கிறதுனால அடிபணிஞ்சு யார்ட்டையும் போக மாட்டாங்க. ஒரு நிறுவனத்துக்கு கீழே வேலையை வேலை செஞ்சாலுமே ஒருத்தவங்க கீழே அடிபணிஞ்சு தான் இருப்பாங்களே தவிர இவங்க வந்து ஒரு பத்து பேர்கிட்ட அடிபணிஞ்சு வேலை செய்கிறது அப்போல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்க சுய சுய கௌரவ ச கௌரவத்துக்கு வந்து அந்த அளவுக்கு இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு அரசியல் சார்ந்த சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த சேர்க்கை வந்து அந்த லக்னத்துலேயோ தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துலையோ தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துலையோ இருந்துச்சு அப்படின்னா இந்த அரசு வேலை, அரசியல் சம்மந்தப்பட்ட வேலை, அர இந்த சொந்த தொழில், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கை கொடுக்கும். அந்த அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் வேலைலாம் அமையுது இல்லைங்களா, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக, ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை அடையணுங்கிற அவசியம் உங்களுக்கு இருக்காது. சீக்கிரமாக எளிமையாக புரிஞ்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அதுதாங்க இவங்களுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி கூட அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க சொந்த தொழிலில் கால் பதிச்சாங்க அப்படின்னு வச்சிங்களேன், எல்லா வேலையும் இவங்களே அவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க. யார் மேலேயும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்காது. நம்பிக்கை இருக்காது அப்படிங்கிறத விட அந்த வேலையை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறத நம்மளே அவங்கள வேலை வாங்கிடலாமே அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். சரிங்களா? அப்படிங்கிறதுனால இவங்க வந்து நல்ல ஒரு பிளானிங்கை வந்து கையிலே போட்டு வச்சுக்கிட்டு அவங்கள வந்து இவங்களே வேலை வாங்கிடுவாங்க. இந்த சூரியன் புதன் இணைவு இருக்கு இல்லைங்களா, இது நிர்வாகத்துக்கும் ஒரு ஆளுமைக்கும் உகந்த ஒரு இணைவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சின்ன சின்ன போஸ்டிங்லேருந்து ஆரம்பித்து எம்என்சி கம்பெனியில் மேனேஜர் லெவல் போஸ்டிங் வரைக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு கிராம நிர்வாகம் இருக்குது அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலரில் ஆரம்பித்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் வேலை வரைக்கும் இந்த இணைவு அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா அவங்களுடைய வேலைகள் எல்லாமே பிளானிங்கு, வேலை வாங்குறது, ஸோ இப்படி தானே போயிட்டுருக்கோம். அந்த நிர்வாகம் பண்ணுறது, அந்த ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறது, ஸோ இப்படி தானே இவங்க வேலை இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இணைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி வேலைகளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. சூரியன் எந்த பாவகத்தில் எவ்வளோ வலுவில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இவங்க ஐஏஎஸ் ஆவாங்களா, இல்லை விஏஓ ஆவாங்களா, இல்லை தாசில்தார் ஆவாங்களா, ஆர்டிஓ ஆவாங்களா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி வேலைகளுக்கு எல்லாமே இது ஒரு முக்கியமான இணைவாக இருக்குது. இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முன் அனுபவம் அப்படிங்கிறது இருக்கோ இல்லையோ, ஒரு ஒரு பெரிய வேலையை கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப குயிக்கான காலகட்டத்திலே அந்த வேலையை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு நல்ல பெயரை எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வேலையை செஞ்சு கொண்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர்னு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு வருதுன்னு வச்சுங்களேன், அதில் கலந்துக்கிறாங்க, வெற்றியும் பெற்றுட்டாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ அந்த எலெக்ஷனில் நின்று வெற்றியும் பெற்றுட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அதில் முன் அனுபவம் இருக்காது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னால் இப்படி தான் இருக்கணும், இந்த இந்த வேலைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிற அனுபவம் வந்து இவங்களுக்கு இருக்காது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக கற்றுக்கிட்டு நல்ல பேர், அதாவது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு இவங்க இவனுக்கெல்லாம் என்ன தெரியும், இவனை போய் ஓட் போட்டு சூஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுவாங்க. அதை அந்த பேச்செல்லாம் வாயடைக்கிற விதமாக இவங்க வந்து சூப்பராக அந்த வேலையை வந்து எடுத்து கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே ஃபீல்டில் இருந்த இன்னொருத்தவர் அந்த வேலையை சரியாக செய்ய மாட்டார். ஸோ இதுதான் அதில் உள்ள வித்தியாசம். ஸோ அந்த சூரியன் புதன் இணைவு இருக்கிறதுங்க பார்த்தாங்கன்னா, தெரியாத வேலையை கூட, அதாவது மற்ற வேலை ஒரு லேபர் வேலையில் விட்டா செய்ய மாட்டாங்க. ஆனால் நிர்வாக வேலையில் கொண்டு போய் உட்கார வச்சா வேலையே தெரியலன்னா கூட சீக்கிரமாக கற்றுக்கிட்டு அவங்க செஞ்சிருவாங்க. இது அவங்களுடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, புதன் அப்படிங்கிறது அந்த கல்வியில் ஒரு முதன்மையான அதை கொடுக்கும். அந்த சூரியன் அப்படிங்கிறது வேலையில் ஒரு மேன்மையை கொடுக்கும். ஆளுமை ப்ளஸ் நிர்வாகம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆளுமை ப்ளஸ் நிர்வாகம் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால இவங்க அந்த நிர்வாகம் சம்மந்தப்பட்ட வேலையை கொடுக்கும் பொழுது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படுது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் இந்த சூரியன் புதன் இணைவு இருந்துச்சு அப்படின்னா எங்கே போனாலும் பொழைச்சிப்பாங்க. எப்படியும் ஒரு நல்ல நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிற எல்லாருக்குமே நன்றி.